காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிது காப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
சந்திரசேகர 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 பாஹி மாம். சந்திரசேகர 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 ரக்ஷ மாம்.